ஐயா ஒரு ஒரு ஞாபகம் வருது.
ம்,
எத்தனை பெண்களுங்க அநேதி குழந்தை தூக்கினி ஒண்ணுனா ஒண்ணுனா வயிற்றுல ஒண்ணு வயிற்றுல இருக்கும் போது கூட விட்டுட்டு போயிடுறாங்க.
ம். கஷ்டம் கஷ்டம். நான் நிறைய பார்த்திருக்கேன்.
அது என்ன ஆம்பளைங்க புத்தி அந்த மாதிரி சொல்லுங்க.
Correct correct.
விட்டு போ, எப்படி விட்டு போனா ஒரு மாசம் இருக்குதா அம்மா அப்பா வீட்டுல, டக்குனே வாடி என்னடி எங்க உங்க அம்மா அப்பா வீட்டுல டேர போட்டு உக்காந்துக்கான, உனக்குன்னு எதுக்கு சம்சாரம் நீ கல்யாணம் பண்ணிக்கிற, எதுக்கு காதல் பண்றீங்க?
ம், ம், ம்.
ஒரு சம்சாரம் இருந்தா ஒரு காதல் பண்ணி கல்யாணம் பண்றீங்கன்னா அது வாழ்க்கை ஃபுல்லா அவ கால் மட்டும் இல்லைன்னா அவ வாழ்க்கை லைஃப் ஃபுல்லா அவகிட்ட டோட்டலா மறந்துடணும். அப்போ உன் பீ என்ன உன் மூத்திரம் கூட பொண்டாட்டி வாரி போடுவான்.
கரெக்ட்.
அந்த வாரி போடலன்னு வச்சுக்கோ, அந்த அப்ப நீங்க சொல்லுவீங்க என்ன இப்போ எதுக்கு நீங்க வர்றீங்க? தாய் இறந்துட்டா அடுத்த தாய் யாரு?
பொண்டாட்டி தான்.
சம்சாரம் தானே.
சம்சாரம் தான். ஆமா
அந்த சம்சாரம் இருந்தா அந்த பொண்டாட்டி இருந்தா நம்ம காசுக்கு ஒரு கையோ ஒரு காலை ஊஞ்சிச்சுன்னா நம்ம பீ மூத்திரம் என்ன பொண்ணா புள்ளையா வர போறாங்க. அவங்களுக்கு சம்சாரம் ஆச்சுன்னா ஓடிடுவாங்க, இவளுக்கு புருஷன் வந்தா அதை ஓடிடும்.
ஆமா ஆமா.
நம்மளுக்கு யாரு பாப்பாங்க? இன்னைக்கு நான் உயிரோட இருக்க வரைக்கும் என் புருஷனை பார்க்கணும், என் புருஷன் உயிரோட இருக்கும் நான் பார்க்க முடியும்.
ம்,
அந்த மாதிரி கதை இங்க.
ம். சரி.
என்னய்யா சொல்ற, தப்பு இருக்குதா?
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், கரெக்டா பேசுறீங்க.
இன்னைக்கு எப்படி ஒரு அம்மா வயித்துல பொருந்தி வருதோ அதே மாதிரி உன்னோட பிள்ளைங்க அதே மாதிரி ஒரு பெண் வயித்துல ஒரு அம்மா வயித்துல பொருந்தி வருது. இந்த மாதிரிதான் இருக்குது. இப்போ உனக்குன்னு ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எதுக்கு அது இது அறுத்து விட்டு உன்னான்னு பார்க்க வேண்டாம், இது வேண்டாம் அது உன்னான்னு ஆட்டுக்குட்டி மாட்டுக்குட்டி நாங்கெல்லாம் பொம்பளைங்க. தமிழ்நாடுல அவ்வளவு டைவர்ஸ் ஆகுதே இல்லையோ ஐயா? எங்க ஜாதியில வந்து நடக்குது.
ம், பார்த்திருக்கேன் பார்த்திருக்கேன், கண்டிப்பா பார்த்திருக்கேன் பார்த்திருக்கேன் பார்த்திருக்கேன்.
சும்மா ஒரு போலீஸ் ஸ்டேஷன், இது பெண்களுக்காக, Narikuravar பெண்களுக்காக தான் இந்த ஸ்டேஷன். எந்த ஒண்ணு டிவோர்ஸ்னு வந்தா என்கிட்ட வாங்கணும் ஒரு வார்த்தை சொல்லுங்க பாக்கலாம்.
ம், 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 ம்.
உடனே எங்க ஜாதி பெண்கள் தான் லைனா வந்து நிப்பாங்க கூட்டமா.
வந்து நிப்பாங்க. ஏன்னா அவ்வளவு பேர் இருக்காங்க, அவ்வளவு பேர் இருக்காங்கல்ல.
ஆமா, அவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவ்வளவு பெண்கள் அநியாயமா போகுதுங்க.
பாவம். ம், ம், ம். கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சது ஒரு தீபா தான், தெரியாம எத்தனையோ தீபா இருக்காங்கல்ல.
நிறைய பேர் இருக்காங்க என் நாட்டுல, எவ்வளவு பேர் இருக்காங்க, லட்சக்கணக்கு பெண்கள் வாழ்க்கை மோசம் போகுது.
இருக்காங்க. ம். பேர் இருக்காங்க. போதும்.
எதுக்கு அந்த மாதிரி செய்றீங்க சொல்லுங்க? என்னோட வாழ்க்கை மட்டும்தான் இல்லை, நிறைய பெண்களோட குழந்தைய ஒரு ஒரு குழந்தை மூணு மூணு குழந்தைங்க கூட வாங்கி அறுத்துக்கணும் உக்காந்து இருக்குதுங்க. நானா ஒண்ணுக்கு வச்சு கஷ்டப்படுறேன், ஆனா ஒண்ணு ஒண்ணுங்க ரெண்டு வாங்கி கஷ்டப்படுறாங்க, மூணு வாங்கி கஷ்டப்படுதுங்க.
ம், ம்,
ஆனா ஒன்னொரு பொண்டாட்டி கிட்ட போய் அது வாழ்க்கை நடத்தி சாப்பிடுறாங்க.
ம், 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 ம்.
அது மாதிரி
அவங்க வாழ்க்கையும் அங்கேயும் போய் சில பேர் 2 பேர் 3 பேர்.
இந்த
ஆமா, அது ரெண்டாவதும் போயிட்டு விட்டு மூணாவது இது போயிடுறாங்க, போறாங்க.
மூணாவது போதுங்க.
ஆமா ஆமா.
இந்த குழந்தைங்க என்ன சொல்லுமா, அவர் யாருமா அப்பான்னு சொல்றது நம்ம வாயும் கூசுது.
கூசுது கூசுது. Correct correct.
அது இந்த பேமனிக்கு அப்பான்னு சொல்றது பதிலா நீ நான் தான் அப்பா நான் தான் அம்மான்னு சொல்லிட்டு போயிட்டு உங்க அப்பா இறந்துட்டாரம்மா அப்படின்னு தான் சொல்லணும் அந்த குழந்தைக்கு.
ஆமா சொல்லுங்க.
உன்னு வேற வழி என்ன இருக்கு?
கரெக்ட்.
இந்த மாதிரி ஜடி பேர்
சொன்னா புரியாது. நாம இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படின்னா சொன்னா அது குழந்தை கஷ்டப்படலாம். அது.
அந்த குழந்தை எவ்வளவு ஐயோ நம்ம அப்பா பத்தியா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கினாரா இவருக்கு அப்பன்னு அந்த பொண்டாட்டி என்ன சொல்ற, என்னடா முதல் சம்சாரம் குழந்தாண்ட போறீங்களா, ஜடி பேர் நான் கேட் ஜடி பேர், நீ முதல் சம்சாரத்துக்கு குழந்தை பாக்குறதுக்கு எட்டி பாக்குறதுக்கு போறியாடா அப்படின்னு கேட்கும்.
போறியான்னு கேட்பாங்க. Correct correct.
அந்த குழந்தை மனசு என்ன ஆகுது?
ஆனா அவங்களுக்கும் அந்த மனசாட்சி எல்லாம் கேக்குறாங்கல்ல, அவனுக்கு பிறந்த குழந்தை தானே, அவர் பாசம் இருக்கும், இருக்கிற பாக்கணுன்ற ஆசை இருக்கும்னு நினைக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க. அந்த நெருப்பு இருந்து கூட போய் நின்னு என்ன சொல்லும், ஆமா நம்ம என்ன பேசுறது, இவ்வளவு விட்டு போயிட்டோம்னா எந்த ஊர் பொண்டாட்டி கிடைக்கும் அப்படின்னு ஒரு நினைப்பு இருக்கும்.
நம்ம தான் பார்க்கணும், நம்ம குழந்தை தான் பார்க்கணும். ம் ம் ஒரு நினைப்பு. கரெக்ட் கரெக்ட். ஆமா
அதே மாதிரி நம்மளும் வேற கல்யாணம் பண்ணிட்டா அந்த குழந்தை தனி மரம் தான் இருக்கும்.
கரெக்ட். ஆமா ஆமா
அந்த தனி மரம் இருந்து அந்த வேதனை இருக்கும், கஷ்டம் இருக்கும், கவலை இருக்கும். யார் எத்தனை வீட்டுல நின்று பெரியம்மா சின்னம்மா அந்த வீட்டுல இந்த வீட்டுல சாப்பிடும்.
பாப்பாங்க.
இந்த பேசுறது யாரோட கதை தெரியுமா சார்?
யார் கதை?
என்னோட கதை இது.
அப்படியா?
என்ன நான் வளர்ந்த கதை இது.
உங்க சொந்த கதை. கதை இது.
நானே இவ்வளவு அன்பை வச்சு வளர்ந்து வந்தேன்.
ம் ம்
இதே மாதிரி என் குழந்தை அந்த மாதிரி அஞ்சு கூடாது, அன்பை வச்சு அழையக்கூடாது.
அனுப்ப கூடாது. கண்டிப்பா கண்டிப்பா இருக்காது, பயப்படாதீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி ஆகாது.
அதனாலதான் சார் நான் இப்ப உங்ககிட்ட பேசுறேன்.
ம்
உண்மையா நான் வெளியே எடுக்கிறேன் இந்த வார்த்தையில.
ம் ம்
ஒரு வார்த்தை கூட நான் மூடி மறைச்சதே கிடையாது.
ம்
ஏன்னா மக்கள் பார்க்கணும், தண்டனை கொடுக்கணும்.
ம் ம்
இந்த மாதிரி பட்டவங்களுக்கு, குடும்பம் பண்றவங்களுக்கு, பெண்கள் வாழ்க்கை மோசம் பண்றவங்களுக்கு கூலி கொடுக்கணும்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
சாமி தெய்வம் கூலி கொடுக்காது. நம்ம தான் சாமி, நம்ம தான் தெய்வம், நம்ம தான் கொடுக்கணும் அவங்களுக்கு தண்டனை. வேற யாரும் தண்டனை இந்த சாமி அம்மா தாயே கூலி கொடு, ஏன் இந்த மாதிரி செய்றீங்க, உங்களுக்கு ஒரு தண்டனை கூட சொன்னா கொடுக்காது.
கண்டிப்பா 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 இருக்காது.
யாரு நம்பி போகணும்? தெய்வம்னு சொல்லி ஒரு போலீஸை நம்பி போங்க, உதவி பண்ணுவாங்க. என்ன உதவி பண்ணுவாங்க? எதுக்கிட்ட விட்டு போற, ஏடா இப்படி செய்யறேன்னு சொல்லுவாங்க, கேட்பாங்க. எங்களுக்கு எத்தனை வாட்டி அவன் பஞ்சாயத்து பஞ்சாயத்து தாலி தாலி பஞ்சாயத்து பஞ்சாயத்துன்னு என்ன கூப்பிட்ட தெரியுமா?
ம் ம் ம்
10 வாட்டி கூப்பிட்டுட்டேன். இப்போ என் பொண்ணுக்கு 5 வயசு நடக்குது.
ம் ம்
அவன் விட்டு போன 2 வயசு, நான் இப்ப 5 வயசு செஞ்சிருக்கிறேன் அவளுக்கு. இப்ப கூட அவகிட்ட நான் இட்டுன்னு போய் காட்டத போறேன், இவன் தாடி அப்பன்னு சொல்லத போறேன், சொல்லிக்கானதான் இருக்கிறேன் இப்ப கூட.
ம். இப்ப கூட.
ஆனா அவன் போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன சொன்ன தெரியுமா?
ம்
ஐயா அந்த குழந்தைக்கு என்கிட்ட ஒட்ட வைக்க மாட்டான், ஒட்ட வைக்க மாட்டேன்னா நீ விட்டு போன எந்த நாளு இப்ப வந்து நீ விட மாட்டேன்னு சொன்னா எப்படி விடுவாங்க?
ம் ம் ம். Correct correct.
நீ விட்டு போனது ஞானம் இல்ல, கண்ணு இல்ல, காது இல்ல, நாள்ல விட்டு போன.
2 வயசு. ம். 2 மாசத்துல.
இப்ப கண்ணு இருக்குது, வாய் இருக்குது, காது இருக்குது, எல்லா பேருக்கும் தாட்டை காட்டி வருவான்.
ம் ம்.
அந்த வயசுல நான் தான் அவன் அப்பா வாடின்னு சொல்லி கூப்பிட்டா ஒரு குழந்தை எப்படி போகும்? கூப்பிடுறியா? வாமா மிட்டாய் வாங்கி தரேன், வாமா சாக்லேட் வாங்கி தரேன், வாமா ஜூஸ் வாங்கி தரேன் அப்படி சொன்னதான் ஒரு குழந்தைக்கு ஆசை வரும்.
ஆமா ஆமா.
ஆமாடி உங்க அப்பா தாடி போடி அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
நீ காணது அந்த குழந்தை மூஞ்சி பார்க்கணும் புஷ்ஷுன்னு. அவ யாரு? நீ யாரை தான் நீ நினைச்சு யோசிச்சு உக்காந்துருக்கிற? நானும் பார்க்கணும், கண்டிப்பா நான் பார்க்கணும்னு தான் சொல்லி உக்காந்துருக்கிறேன்.
சரி சரி.
நீ அப்படிதான் உக்காரும், நான் இப்படிதான் உக்காரும். ஒண்ணு நீயா நானா வந்து கை பிடிச்சேன், நீ கை பிடிக்க மாட்டேன். நீயா வந்து கூட கை பிடிப்பேன்னு ஒரு ஆசையில உக்காந்த, நீயும் வந்து கை பிடிக்க மாட்டேன். உனக்கு யார்தான் பொண்ணு தரணும் அதுவும் நான் பார்க்கணும். யார்தான் உனக்கு இப்படியே நீ உக்காந்துட்டா நானும் கம்மியாகி உக்காந்துருவேன். இல்ல இதுக்கு மேல நீ வேற கல்யாணம் பண்றதுக்கு நான் நடக்க போது நம்ம பார்க்கணும்னு சொல்லி என்கிட்ட சவால் காட்டணும். எவ்வளவு மக்கள் இருக்குதோ அவ்வளவு மக்கள் அவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா deepa, கண்டிப்பா. ஓகே.
மீடியா இந்த கதை பேச இன்னும் மீடியாக்காரங்க வருவாங்க ஐயா, நிஜமா எங்களை தேடி இன்னும் வருவாங்க.
மீடியாங்களா? சரி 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 சரி.
ஏன்னா இதுக்கெல்லாம் பெண்களுக்கு வாய்க்கெல்லாம் மோசம் பண்றவங்களுக்கு பதிலடி அரசாங்கம் மூலியமா எங்களுக்கு வந்து ஆகும்.
ம். கொடுக்கணும். சரி சரி.
அதுதான் எங்களுக்கு மனசோட எங்களுக்கு கவலை எல்லாமே இருக்கிறது.
கண்டிப்பா வரும், கண்டிப்பா கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும்.
ஏன்னா எங்களுக்கு அப்பப்ப தாலி அறுத்து விட்டுட்டு அப்பப்ப அனேஜி ஆக்கிட்டு போறாங்க இல்லையா, அதுதான் எங்களுக்கு ஒரு கஷ்டம்.
சரி சரி சரிம்மா, குழம்பு வைக்கலாமா?
சரிங்க ஐயா, குழம்பு வைக்கலாமா ஐயா?
ஆ ஓகே ஓகே. மீன் திருப்பி தண்ணிக்கே போயிட போகுது, கோச்சிக்கின்னு.
இல்ல தண்ணிக்கெல்லாம் மீனால போகாது போகாது.
போகாதா? ஓகே.
அது தலை ஒரு பக்கம் முண்டை ஒரு பக்கம் இருக்குது.
போயிடுச்சா? ஓகே
ஏன்னா உடம்பு யார் தின்றாங்களோ தலை நாங்க தின்றோம்.
Okay super. தலை வந்து டேஸ்டா தான் இருக்குங்களா?
டேஸ்ட் செம்ம டேஸ்டா இருக்குங்க தலை.
ஓகே ஓகே.